Friends, good morning. நம்ம இன்னைக்கு மாவிலை தோரணம் எப்படி கட்டலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மாவிலை நிறைய கொண்டு வந்து வாஷ் பண்ணி கழுவி கொண்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எது நல்லா இருக்குது நல்லா இல்லை அந்த மாதிரி ஒதுக்கிடணும். இந்த மாதிரி கிழிஞ்சது, இந்த மாதிரி கிழிஞ்சது, டேமேஜ் ஆனது இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக நல்லதாக எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா எடுத்து வச்சுட்டு வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு இலையை எடுத்து இப்படி பேக் சைடு உள்ளே விட்டு மடக்கிக்கோங்க. பேக் சைடு அந்த காம்பு உள்ளே விட்டு மடக்கிட்டிங்கன்னா அந்த இப்படி வந்துடும். இது வந்து நான் பண்ணுற மெத்தடு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. நான் இந்த மாதிரி பண்ணுவேன். பேக் சைடு அப்படியே மடக்கி கொஞ்சம் ஹோல் இருக்கிற மாதிரி மடக்கி அப்படியே உள்ளே விட்டுறணும். விட்டுட்டு நம்ம இதுக்கு என்ன பண்ணலாம், மஞ்சள் வச்சு மஞ்சள் வச்சு அதுக்கு மேலே குங்குமம் வச்சு வச்சு இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு ட்வைன் நூல் எடுத்து அப்படியே ஒவ்வொன்றா கோக்கலாம். பாருங்க, நான் கோத்துருக்கேன் பாருங்க. அவ்வளோதான். இப்படி நம்ம ஒரு ட்வைன் நூலில் கட்டிட்டு ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அப்படியே நிலவாசப்படியில் நம்ம கட்டிடலாம். இப்போ நிலவாசப்படியில் கட்டிட்டோம் பாருங்கள். பார்க்குறக்கே ரொம்ப ரம்மியமாக இருக்கணும். இந்த கோலம் போட்டுட்டு மேலே அந்த நிலவாசப்படி கட்டுறது அவ்வளோ அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.